வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். என்னங்க பட்டாசு வெடிக்கிற சத்தம் கேட்குதுங்களா? நேற்று தீபாவளி அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ. எல்லோரும் சேஃபாக பட்டாசு வெடிச்சிங்களா, எப்படி என்ன ஏதுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எப்படி தீபாவளி கொண்டாடணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காலையில் எழுந்திரிக்கும் போதே தூறல் போடுற மாதிரி இருந்ததுங்க. நாங்கள் வந்துட்டு இப்போல்லாம் படுக்கிறதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா அந்த கொசு வலைக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பேனர் ஒன்று இருக்குது. அந்த பேனரில் வந்து நம்ம துணி காய வைக்கிற கிளிப்பை போட்டு இந்த மாதிரி போட்டு விட்டுடுவோம். பனி சாரெல்லாம் அவ்வளோவா படாது. தூறல் லைட்டாக தூறல் போடுறதுன்னா நம்ம தூங்கலாம், ஓரளவுக்கு நனையாது, அந்த மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் எப்போவுமே நானும் கதிரும் இப்போல்லாம் இப்படி தாங்க படுக்கிறது. தீபாவளி அன்னைக்கு காலையில் நாங்கள் எழுந்திரிக்கும் போதே 6:15 6:20 போல் ஆயிடுச்சு. எழுந்திரிச்சதுக்கப்புறம் டீ போட்டு குடிச்சிட்டு அடுத்ததாக கீழே போயிட்டு வீட்டு வேலையெல்லாம் எதுவுமே செய்யலைங்க. ஃபஸ்ட்டு கடையை ஓப்பன் பண்ணி இன்னும் கொஞ்சம் துணி தைக்கிற வேலை இருக்குது, அதை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்மள மாதிரி டெய்லர் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் தீபாவளி பொங்கல்னு நல்ல நாள் வந்தாவே வேலை அதிகமாக இருக்கும். ஆனாலும் நான் இந்த முறை அவ்வளோவா வேலை செய்யலைங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. முதுகு வலி, நான் முதுகு வலின்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் இல்லையா, கரெக்டாக சீசன் டைம் பார்த்து எனக்கு வேலை வச்சுது. முதுகு வலி அதிகமாக இருந்ததுனால நான் அதிகமாக துணி தைக்கலை. நம்ம கடையில் எடுத்தாங்க பாருங்கள் குழந்தைங்களுக்கு, அப்புறம் ட்ரெஸ்ஸு, அது மட்டும் நான் தையல் அடித்து கொடுத்தேன். தைக்க வேண்டிய துணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாரீஸ்லாம் கூட நான் தைக்கலை. இருந்தாலும் இது 1 2 முக்கியமானது மட்டும் எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு தைச்சி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2-3 ப்ளவுஸ் மட்டும் இப்போ தைக்க வேண்டியது இருக்குது. அதனால் காலையிலே வீட்டு வேலையை பார்க்காம மொதல் வேலையாக இந்த வேலையை முடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுவுமே பார்த்திங்கன்னா 2 பேரும் ஒரே கலரில் ஒரே மாதிரி வேணும்னு சொல்லிட்டு நம்ம கடையில் தான் எடுத்தாங்க. ஒரு கலர் ஒரு செட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் கிடச்சிது. அப்புறம் இன்னொரு செட்டு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கல. அது தெரிஞ்ச கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன் 2 பேருக்குமே. நான் வந்துட்டு காலையில் டெய்லியுமே வந்து இந்த வாசல் தெளிக்கிற வேலைக்கெல்லாம் போகிறதில்லைங்க. எங்கள் மாமியார் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்க செஞ்சுப்பாங்க. நான் ஏதாச்சும் வேலை செஞ்சிட்ருக்கேன் இல்லையா, அதனால் சரி அவங்களே வந்து பார்த்திங்கன்னா காலையில் விடிகாலம் 4 மணிக்கெலாம் எழுஞ்சி இந்த வேலையெல்லாம் முடிச்சிடுவாங்க. கோலம் பாருங்கள் எப்படி போட்டு வச்சுருக்காங்கன்னு. இது வந்துட்டு பாப்பாவுடைய ட்ரெஸ்ஸு. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இந்த தீபாவளி பொங்கல் இந்த 2 நாள் தான், அதுவும் ஒரு ஒரு செட்டு எடுத்து கொடுக்கறதுக்கே 98 அழுகு அழுது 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 வாங்க வேண்டியதாக இருக்கும். இவங்களுக்கு பாருங்கள், இப்போ இந்த தீபாவளிக்கு 5 செட்டு 6 செட்டு எடுத்துக்கிட்டா அவளே.
தம்பி வந்து பார்த்திங்கன்னா அவன் என் கூடவே, அவள் ஹாஸ்டல் போகிறதுனால கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கிட்டா, காலேஜ் போகிறதுனால தம்பி வந்துட்டு ஒரு செட்டு தான் எடுத்துக்கிட்டான். இதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம கடையிலே எடுத்துக்கிட்டாங்க இவங்களுமே. நான் கடை ஓப்பன் பண்ணதுலேருந்து இந்த 3 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியில் எங்கேயுமே போயிட்டு எடுக்கிறதில்ல. நம்ம கடை சின்ன கடையாக இருந்தாலும் இதில் இருக்கிறதே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் எடுத்துப்போம். எது வேணும்னாலும் இதில் எடுத்துப்போம், வெளியில் போகிறதில்ல. அவளுக்கு மட்டும் இத்தனை செட்டு, எனக்கு ஒரே செட்டுன்னு கதிர் முறைச்சிட்டே படுத்துட்ருக்கான். அவனுக்கு ஆனால் ஒரு செட்டு தாங்க எடுத்தேன். இவங்க 2 பேருக்கு மட்டும்தான் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்தோம். எனக்குமே இல்லை, மாமாவுக்குமே இல்லை. எங்கள் 2 பேருக்கும் ட்ரெஸ் எடுக்கலை. எங்களுக்கு அந்த பழக்கம் இல்லைங்க. தீபாவளி பொங்கலானா புது ட்ரெஸ்ஸு தான் எடுக்கணும், புது ட்ரெஸ்ஸு தான் போடணும் அப்படின்னு இல்லை. எப்போ தேவைப்படுதோ எப்போயாச்சும் தேவைப்படுறப்ப எடுத்துப்போம், அவ்வளோதான். தீபாவளி பொங்கல் டைமுன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி புது ட்ரெஸ்ஸே தான் போடணும் அப்படின்ற பழக்கம் இல்லை. எங்கள் 2 பேருக்கும் எடுக்கலை, தம்பி பாப்பாவுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டோம். இது வந்துட்டு கதிரோடைய ட்ரெஸ்ஸு. கதிரோடைய ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னாக்கா அவனுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். என்னுடைய செலெக்ஷன் தான் அதுவுமே. சித்தப்பா வந்துட்டு வந்திருந்தார். அவர்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு அதுக்கப்புறமா வீட்டு வேலையும் முடிச்சிட்டோம். இப்போ கதிர் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ டைம் இவன் பட்டாசு வெடிக்கும் போதெல்லாம் 10 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா வந்து பார்த்திங்கன்னா 5 மணிக்கெல்லாம் எழுப்பிடுவாங்க. 5 மணி 4:30 மணிக்கெல்லாம் எழுப்பி கண்ணுக்கு எண்ணெய் வச்சு குளிக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த இருட்டு பொழுதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிடுவோம். நாங்கள் வெடிக்கிறது என்னமோ சின்ன சின்ன கொள்ளு பட்டாசு அப்படி தான் வெடிப்போம். எனக்கு இன்னுமே பெரிய பட்டாசுலாம் நான் வெடிக்க மாட்டேன், எனக்கு பயம், கிட்டவே போக மாட்டேன். ஆனால் இவங்க பார்த்திங்கன்னா எழுந்திரிக்கிறதே 6 மணி, நார்மலாக எப்பவும் எழுந்திரிக்கிற மாதிரி 6 மணி 6:30 மணிக்கு எழுந்திரிச்சு அதுக்கப்புறமா 10 மணிக்கு பட்டாசு வெடிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்கங்க. கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் போல் பட்டாசு வெடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கதிர் வந்துட்டு சுபாஷ் வந்திருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன் சுபாஷ் மாமா கூட அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷ் கூட வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டான். நானும் பாப்பாவும் சரி ஈவினிங்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருக்கிற வேலையை பார்த்துட்டு நாங்கள் வீட்டிலே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு வீட்டிலே இருந்தோம். மத்தியானம் லஞ்சுக்கு பிரியாணி தாங்க சாப்பிட்டோம். அடுத்ததாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொழுதே போகிற நேரம் ஆகி போயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 5:30 மணி போல் ஆயிடுச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தூறல் லைட்டாக போட ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேதா பாப்பா, செந்தமிழ் பாப்பா, நம்ம பாப்பா எல்லாம் கிளம்பி நாங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பி போகிறோம். வழியில் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் பட்டாசு வெடிச்சிட்ருக்காங்க. நாங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அக்கா வீட்டார் வந்துட்டுருக்காங்க. நாங்கள் போயிட்டு ஒரு கொஞ்ச நேரம் இருந்துட்டு ரிட்டன் வந்துடலாம் அப்படின்ற பிளானில் தான் போனோம். ஆனால் அங்கே போனதும் வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு வெடிக்க கொஞ்சம் பொழுது இருக்கும்போதே பசங்க பட்டாசு வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் பட்டாசு வெடிச்சிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறமா போகலாம் அப்படின்னு கிளம்புனா தூறல் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மழை பெய்ய ஸ்டார்ட் ஆனதும் அங்கவே தங்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு.
இவங்களும் பாருங்களேன், கதிர் மட்டும்தாங்க இதில் ஓரளவுக்கு நல்லா தைரியமாக எல்லா பட்டாசுமே வெடிக்க போகிறான். ஆனால் மிச்சப்படி யஷ்வந்த், ரிவிதா, நம்ம பாப்பா, வேதா, செந்தமிழ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன சின்ன பட்டாசு தான் வெடிக்கிறாங்க. பெரிய பட்டாசுக்கிட்டே போக மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு பயந்து பயந்து வெடித்தாங்க. இருட்டே வரலை. ஆனால் இருட்டுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இவங்க பட்டாசெல்லாம் வெடிக்க ஸ்டார்ட் பண்ணி வெடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நல்லதாக ஆச்சுங்க. இப்போவே தூறல் போட்டுன்ருக்கு, ஒன்று ஒன்று இருந்தாலும் அவங்க பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தாங்க பசங்க. இவங்க பட்டாசு வெடித்து முடிக்கிறதுக்குள்ளே சுத்தமாக தூறல் அதிகமாக வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த மழை நாள் ஸ்டார்ட் ஆனதும் சர்வா சஷ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லை. அது ரொம்பவே வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. ரெண்டு பேருக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு நடந்துகிட்டே இருக்கோம். ரெண்டு பேருக்கும் ஜுரம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி அது கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது. இருந்தாலும் இன்னும் இருக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லா ஓரளவுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. இந்த தனித்தனியாக இலைய போட்டு நல்லா வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்ற டேஸ்ட்டை விட இந்த ஒரே தட்டிலே போட்டு கஞ்சை குடித்தா கூட ஆளுக்கு ஒரு கையை வச்சு சாப்பிட்ற டேஸ்ட் இருக்குது பாருங்கள், அது வேறு லெவலில் இருக்கும். நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா சரி ஆளுக்கு ஒரு தட்டை சாப்பிட்டு கழுவுற வேலை தானே, அதை விட இப்படி ஒரே தட்டிலே சாப்பிட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தட்டில் கொட்டி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் பிரியாணியை. என்னக்கா இது ஒரே தட்டிலே போட்டு இப்படியெல்லாம் சாப்பிட்டுட்ருக்கீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்கள் எல்லாம் அப்புறம் ஒன்றுக்குள்ளே ஒன்று தானே அப்படின்னும் போது சாப்பிட்றதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தட்டிலே போட்டு எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பசங்கள்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. இதெல்லாம் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும் இல்லையா? நம்மளும் சின்ன விஷயத்தில் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் கையில் உருண்டை பிடிச்சி வாங்கி சாப்பிட்டது, அப்புறம் தட்டில் கையில் கஞ்சி ஊற்றி குடித்தது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த பட்டாசு தீபாவளி டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டாசுக்காக சின்ன சின்ன பட்டாசை வாங்கி கொடுக்க சொல்லி வீட்டில் அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணது, அதெல்லாமே நமக்கு மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது இல்லையா? அந்த மாதிரி அவங்களுக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த மாதிரி சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா மழை அதிகமாக ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. சரி இன்றைக்கி அம்மா வீட்டிலே ஹால்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸை ஊற்றி மழையிலேயும் ஆளுக்கு கொஞ்சம் ஜீரணத்துக்காக ஊற்றி குடிச்சிட்டு அம்மா வீட்டிலே படுத்து தூங்கி மறுநாள் காலையில் தான் எழுந்திரிச்சு வந்தோம். எங்களுடைய தீபாவளி இப்படி தான் போச்சு. உங்களுடைய தீபாவளி எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.